வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் பாக்கியமாகவும் பெரும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எத்தனையோ காணொலிகளை, எத்தனையோ செயலாக்கத்தை நம்ம பேசியிருக்கிறோம், எத்தனையோ செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடிப்படையாக மக்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்துக்கிட்ட என்ன எண்ணங்கள், எல்லா செயல்பாடுகள் இருக்குன்னா, அவர்கள் அவர்கள் அவர்களோட போக்கில் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடத்தையும் அவர்கள் கற்றுக்கொண்ட செயலாக்கத்தையும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளில் அரசாங்க உத்தியோகமோ, ப்ரைவேட்டில் உத்தியோகமோ, இல்லை அரசாங்க படிப்பை கல்லூரியில் ஸ்கூலில் படிக்கிறதோ, ப்ரைவேட் ஸ்கூலில் கல்லூரியில் படிக்கிறதோ, இல்லை பல்வேறுபட்ட ரூபத்தில் வேலைகளோ செயலோ இந்த ஓடிக்கின்றும் இந்த ஒரு பயணத்தில் மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு நிஜத்தையோ ஒரு தத்துவத்தையோ ஒரு நிஜமான ஒரு செயலாக்கத்தை சொல்ல வரும்போது வெகு சிலர்கள் அதை கவனிக்கிறார்கள். அதை ஓரளவு உள்ள வரணும், அதோட பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க. வெகு சிலரால அதை கவனிக்க கூட நேரம் இல்லை அப்படிங்கிறத நினைக்கிறாங்க, போறாங்க. உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஒரு உண்மையை சொல்றேன், நீங்க அது உண்மையிலே தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மக்களை நிறைய சித்தர்கள் வெறுத்திருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா மக்கள் என்பதே, மனிதர்கள் என்பது சுயநலவாதின்னு சித்தர்களால சொல்லப்பட்ட உண்மையான ரகசியம். ஏன்னா முக்காலமும் தெரிந்த ஒரு யோகிக்கு ஒரு மனிதன் எவ்வளவு தீய செயலில் உள்ளவன், எவ்வளவு தீய செயலுக்காக தனக்காக ஒரு கடவுளையோ ஒரு சித்தரையோ பயன்படுத்தி கொள்வான். அவன் செய்கிற குற்றத்துக்கெல்லாம் கடவுளையோ ஒரு சித்தர்களையோ துணைக்கு கூப்பிட்டுக்குவான். ஒரு சாப்பாட்டு கடை ஒரு கோயிலுக்கு பக்கத்துல வச்சிருப்பான், புளிச்ச மாவுல தோசை ஊற்றுவான், எல்லா வேலையும் செய்வான். கேட்டா வந்து அந்த ஆண்டவன் தான் கொடுக்குறாருன்னு அவர் பக்கத்துல அந்த கல்லாப்பட்டிக்கு பக்கத்துல ஆண்டவனோட போட்டோவை வச்சுக்குவான். இன்னைக்கு இந்த கல்லாப்பட்டியில இந்த காசு இருக்கு, இந்த ஒரு பணம் கிடைச்சிருக்கு, இன்னைக்கு நான் வாழ்றேன், என் குடும்பம் வாழுதுன்னா அதுக்கு காரணம் இந்த கடவுள் தான்மா, இந்த மலை தான் காரணமா, இந்த கோவில் தான் காரணமா. நீங்க எத்தனையோ ஊர்ல போங்க, எந்தெந்த ஊர்ல கடை வச்சிருக்கிற பெரிய பெரிய முதலாளிகளை எல்லாத்தையும் பாருங்க, அதிகமாக 100% 80% அவர்கள் தொழிலில் பிழையும் குற்றங்களும் நிறைய செயல்களும் இருக்கும். ஆனால் அவர்கள் யாரை துணை கலைச்சுக்குவாங்கன்னா அந்த கடவுளையும் அந்த செயலையும் துணை கலைச்சுக்குவாங்க. இதுல எவ்வளவு பெரிய பிழை இருக்குங்கிறத அவங்களுக்கு தெரியாது, அதை பார்க்கணும். ஒரு பொழுதும் ஒரு கடவுள் உங்களுக்காக நீங்க செய்யற குற்றத்துக்காக துணைக்கு வர்றது கிடையாது. உங்களுக்கு காசு வந்து கடவுள் கொடுக்கல, நீங்க உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கப்பட்டிருக்கு. போன ஜென்மத்துல நொந்து நூலாகி அந்த அவலாகி நீங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்ட போது உங்கள் வாழ்க்கை மாறப்படணுங்கிறதுக்காக ஒரு வரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரத்து அடிப்படையில அந்த வரம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு காசு, பணம், புகழ், செல்வம், பேரு எல்லாம் கிடைக்கும். ஆனால் ஒரு பொழுதும் கடவுள் வந்து உங்களுக்கு உதவுறதாக நீங்க நினைக்கிறது தப்பான கான்செப்ட். அப்படி கடவுள் உதவுறது இல்லைங்கிறத நீங்க அடிப்படையா தெரிஞ்சுக்கோங்க. இங்க இருக்கிற எத்தனையோ அரசியல்வாதியை பாருங்க, எம்பி, எம்எல்ஏவா, மினிஸ்டரா, பெரிய பெரிய பொறுப்புல இருப்பாங்க. கடவுள் தான் எல்லா வேலையும் செய்யற, கடவுள்னாலதான் நான் அந்த பதவியில் இருக்கிறேன்னு சொல்ற ஆட்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். காவி வெட்டி கட்டிக்கிட்டு மலைக்கு போறது, திருப்பதிக்கு போறது, அதை செய்யறது, இதை செய்யறது. ஆனா அவங்க உள்ளுக்குள்ள இருக்கின்ற கரப்ட் நிறைய இருக்கும், கரப்ஷன் நிறைய இருக்கும், குற்றம் நிறைய இருக்கும். அதுக்கு வந்து கடவுள் வந்து துணையாக நீ என்ன வேணாலும் செய்ப்பா, என்ன வேணாலும் கொள்ளடிச்சுக்கப்பா, யாரை வேணாலும் நீ வந்து உன் அதிகாரத்தை பயன்படுத்தி நசுக்குப்பா, அதுக்கு நான் வந்து ஐயப்பனா, திருப்பதியில் இருக்கிற ஏழுமலையாரா, திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையாரா, பழனியில் இருக்கிற பழனி ஆண்டவனா உனக்கு ஃபேவரா உதவி பண்றேன்னு சொல்லுவாங்களா? ஒருத்தருடைய உயர்ந்த பதவிக்கு போறதுக்காக ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணி நீ இந்த பதவியில போய் உட்கார வைக்கிற வாப்பான்னு கூட்டிட்டு போயிருப்பாங்க. அவர் அந்த பதவியில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எவன் போய் உட்கார வச்சானா அவனை காலி பண்ணிடுவான். காலி பண்ணிட்டு இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு நான் தான் காரணம், இவ்வளவு பெரிய உழைப்பும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினாலதான் நான் வந்தேன்பான். ஒருத்தனை ஏமாத்துறதுக்கு, ஒருத்தனை நீ துரோகம் பண்றதுக்கு, உனக்கு லைஃப் கொடுத்த ஒரு குரு மாதிரி இருக்கிறவனுக்கே நீ துரோகம் பண்றதுக்கு கடவுள் சொல்லி கொடுப்பானா? கடவுள் உனக்கு துணைக்கு வருவானா? பெரிய பட்டை, கயிறுல கயிறு, கயிறு ஃபுல்லா நிறைய கயிறு, இந்த உத்தராட்சை, பெரிய காவி வேட்டி, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மஞ்சள் வேட்டி, இந்த மாதிரி பல்வேறுபட்ட தொழிலதிபர்களை, பல்வேறுபட்ட அரசியல் நிபுணர்களை, இந்த சாதாரண மனிதர்கள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு பொழுதும் இவர்களுக்கு கடவுளோ சித்தர்களோ உதவுறது இல்லை. இவர்களிடம் கடவுள் இல்லைங்கிறத நான் அறுதியிட்டு சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன். இவர்களுக்கு ஒரு வரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வரம் தீர்ற வரைக்கும் அந்த செயலாக்கத்துல ஒண்ணு நடக்கும். ராகு திசையோ கேது திசையோ, ராகுவோட புத்தியோ கேதுவோட புத்தியோ, குருவோட புத்தியோ, சந்திரனோட புத்தியோ, சில திசைகள் நடக்கும்போது அவன் ஆன்மீகம் சார்ந்து பேசுவான், பாடுவான், கேட்பான், காவி வெட்டியெல்லாம் கட்டிக்குவான வெஞ்சிய கடவுளுக்கும் உங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு பொழுதும் கடவுள் இந்த மாதிரி வேலைகளுக்கு ஃபேவரா, ஒரு தனி மனிதனுக்கு ஃபேவராக எந்த ரூபத்திலையும் எந்த சித்தர்களும் கடவுள்களும் செஞ்சு தர்றதில்லை அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஒரு வேலை செய்யறோம், நம்ம இந்த மனிதர்களை பற்றி நன்கு தெரியும். இப்ப நம்ம ஃபேவரா இங்க எத்தனை குருமார்கள் இருக்காங்க இந்தியா முழுக்க, அதுல நம்மளும் ஒரு ஆளா, நம்மளும் ஒரு செயலாக்கம் செய்யறதுக்காக வந்திருக்கோம் தான் நீங்க நினைக்கிறீங்க. நான் எத்தனையோ நாள் நினைச்சிருக்கேங்க. இந்த அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் இந்த தொழிலை விட்டு இந்த குருங்கிறது, இந்த செயல், இந்த தியானம் சொல்லி தரதெல்லாம் கூடவே கூடாது, ஒதுங்கிடணும். எப்பயுமே இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருந்து இந்த வேலையை விட்டு ஒதுங்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் நான் செஞ்சு கொண்டே இருந்தேன், செய்யறேன். இப்பயும் கூட எனக்கு இந்த வேலையை விட்டு வேகமாக விலகணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறவன். நான் வந்து இந்த வேலையை விட்டு விலகிட்டு வீட்டுல போய் நிம்மதியா நம்ம குடும்பத்தோட ஒரு வேலை செய்யணும், அவங்களோட இருக்கணும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல், அந்த நிஜம் என்ன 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 என்று கேட்டால், ஒரு நாள் கூட என்ன சமீப காலத்துல என் வீட்டுல தூங்குனதோ என் வீட்டுல நான் சாப்பிட்டதோ இல்லை, என் குடும்பத்துக்காக நான் வாழ்ந்ததே இல்லை. ஒரு சூழல்ல ஏதோ தொலைபேசியில பேசுறோம், எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்கள சந்திக்கிறோமே ஒழிஞ்ச ஒரு காலமும் நம்மளை சார்ந்து நமக்காக ஒரு நாள் கூட நான் வேலை செய்ய முடியல, ஒரு நிமிஷம் கூட வேலை செய்ய முடியல. நான் முயற்சி பண்றேன், நான் உண்மையிலேயே உங்கள்கிட்ட சொல்றேன், நம்ம போய் நமக்காக வாழ்வோம், நம்ம குடும்பத்துக்காக வாழ்வோம். இறைவன் சம்பந்தமா சித்தர்கள் சம்பந்தமா ஒரு நிலை கிடைச்சிச்சு, ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு. இது ஒரு நல்ல விஷயம். நமக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம பேரானந்தத்தை அனுபவிச்சுக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டில் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு வாழ்வோம். இது எதுக்கு யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டு யார்கிட்டயோ ஒருத்தர்ட்ட சொல்லிக்கிட்டு யாரோ என்னமோ பண்றாங்க, நமக்கு எதுக்கு? நம்மளுடைய செயல்ல நமக்கு யாருக்கும் எந்த தீமையும் செய்ய வேண்டாம், நம்ம பாட்டுல வாழ்வோம்னு நினைச்சு பல்வேறுபட்ட நாட்கள்ல நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த பிரபஞ்சம் என்ன அந்த மாதிரி போகவே விட மாட்டுது. ஒரு நாள் கூட எனக்காக வாழ விட மாட்டுது. தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுது, இங்கிட்ட கொண்டாந்து போட்டுருது. நான் அந்த பாதைக்கு போனேன்னா அங்கேயிருந்து என்னை தூக்கிட்டு வந்து கடத்திட்டு வந்து இங்க போட்டுருது. இந்த பாதையிலே போப்பா, இந்த பயணத்திலே இருந்து. இப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு மனிதத்தன்மை செத்து போயிடுச்சு. அங்க மனிதத்தன்மை இல்லை. அனுபவம்ங்கிறது ஒரு மனித தன்மையில இல்ல. ஒருத்தர் தனக்காக வாழாம எவன் ஒருத்தன் பிறருக்காக வாழ்றானோ அதுதான் அனுபவம். அவன்தான் ஒரு செயலை பிரபஞ்சத்திலிருந்து செய்யறதுக்கோ பிரபஞ்ச தொடர்புல இருக்கிறான்னு அர்த்தம். அப்ப என்ன அங்க பொருள்னு கேட்டீங்கன்னா, கடவுளோட பிரபஞ்சத்தோட தொடர்புல இருக்கிறதுனாலதான் நான் இது வேண்டாம், என் வீட்டுக்கு போறேன், நான் போய் பேசாம எனக்கு ஒரு அனுபவம் கொடுத்தீங்கல்ல, நான் பேசாம போய் உட்காந்துக்கிறேன், என்ன விடுங்கப்பா, நான் சொன்னா நீங்க கேட்க போறாங்களா, நான் சொன்னா ஒரு செயல் செய்ய போறாங்களா, செய்ய மாட்டாங்க, இவங்க வேற மாதிரி ஒரு செயலாக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட வேண்டாம், நம்ம என்ன சொன்னாலும் அதுக்குள்ள ஒரு செயலாக்கத்துக்குள்ள ஒரு வியாபார யுக்தியை எடுத்துட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னா அந்த கடவுள் என்ற சக்தி, அந்த செயல் நம்மளை சொந்த பாதையில போறோம்ல அதுல போக விட மாட்டேது. தூக்கிட்டு வந்து இங்க உடனே விட்டுருது. நீ இந்த பாதையில தான் போகணும், நீ இதுலதான் பயணிக்கணும், இந்த மக்களோட தான் நீ பயணிக்கணும், இந்த வேலை செய்யறதுக்கு தான் நீ வந்திருக்க அப்படிங்கறது தான் தூக்கி போடுது. அப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, எது அனுபவம், எது நிஜம், எதுவோட ஒரு ஒரிஜினலாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிஞ்சுக்க மாட்டீங்க. நானும் இந்த 10ஓட 11 ஏதோ ஒரு பணி செய்யறேன், ஏதோ ஒரு காணொலி பேசுறேன், எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கம் செய்யறேன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, இது என்னைக்கு உங்களுக்கு புரிய போகுதுன்னு தெரியல. நீங்க சாமி கும்பிடணும் கும்பிட்டு இருக்கீங்களா, கோயிலுக்கு நிறைய தவறு இருக்கு. நீங்க சித்தர் வழிபாட்டுலன்னு சொல்றீங்கல்ல, நிறைய தவறு இருக்கு. நீங்க வாழ்றீங்கல்ல, அதுல நிறைய பிழை இருக்கு, குற்றம் இருக்கு. இப்ப ஒரு மனிதன் அடிப்படையாக தன்னுடைய வாழ்க்கையுடைய போக்கையே மாற்றப்படணும். ஏன்னா அந்த அனுபவத்துல நான் பார்க்கும்போது இவர்கள் வாழ்கிற வாழ்க்கை தவறாக தான் நான் பார்க்கிறேன். இவர்கள் நிச்சயமாக கடவுளை பார்க்க மாட்டாங்க, இவர்களால சித்தர்களை பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு செயல் இருக்கு. எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படிதான் இங்க இருக்கிற அத்தனை மக்களும் வாழ்றாங்க. இங்க அத்தனை செயல் இருக்காங்க. ஒரு திருடன் கடவுளை வணங்கி விட்டு ஒரு வேலை செய்யறது என்னங்க அது? நீ திருடுற, ஆனா யாரை துணைக்கு கூப்பிட்டுக்கிறன்னா கடவுளை துணைக்கு கூப்பிட்டுக்கிற. உனக்கே தெரிய வேண்டாமா நீ செய்யறதுல பிழை இருக்கா இல்லையான்னு? அது தெரியணுமா வேண்டாமா? இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஆதங்கமாகி இந்த வேலை வேண்டாம், நம்ம இந்த வேலையை விட்டுட்டு ஓடி போயிடுவோம் அப்படின்னு நினைச்சா அங்க கடவுள் என்ற ஒருத்தன் என்ன பண்றான்னா நம்ம கூட தொடர்புல இருக்கிறனால அவன் விட மாட்டான். அங்க மனிதத்தன்மை இல்லாதனால நம்ம வேலையை செய்யவே முடியலை, தூக்கிட்டு வந்து இங்க போட்டாங்க இந்த வேலை செய்யறாங்க. அப்ப நீங்க பாத்துக்கங்க, அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிங்க. எதையாவது ஒரு இடத்துக்குள்ள ஒரு சத்தியத்துக்காக தர்மத்துக்காக பிரபஞ்சம் ஒரு பணி செய்யும் போது அதை பயன்படுத்தி கொள்வதும் நல் பாதைக்கு போறதுதான் அழகு. அதை விட்டுட்டு உங்க வாழ்க்கையில அப்படியே உழண்டுகிட்டே சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த கால சுழற்சிக்குள்ள, இந்த பிறப்பு சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு ரொம்ப நொந்து நூலா இருவீங்கிறத தெரிஞ்சுக்கங்க. தயவு செய்து உணர்ந்து புரிந்து நடந்து ஒரு வேலையை கத்துக்கணும். யார் எதற்காக வந்திருக்கிறாங்கன்னு கவனித்து நிதானத்தோட ஒரு வேலை செஞ்சீங்கன்னா நீங்க என்னைக்காவது ஒரு நாள் காப்பாற்றப்படுவீங்க. இந்த தியானங்கிறது, இந்த செயல்ங்கிறதெல்லாம் கண்டறியறதுக்கும் நம்ம பிழை செய்யாம பாதுகாத்துக்கிறதுக்கு தான் தியானம். நம்ம தப்பு செய்யறதுக்காக தியானம் கிடையாது. கடவுளுங்கிறவன் யாருன்னா நம்மளை காப்பாத்துறவன், நமக்கு கோடி கோடியா காசு கொடுக்குறவன் கிடையாது. தவறு செய்யாம நல்லவனாக வாழ்வதற்கு ஒரு வழி பாதை இருக்குன்னா அது கடவுள்னு அர்த்தம். நீ திருடனா 10% 20% கமிஷன் வாங்கிட்டு காவி வெட்டியை கட்டிட்டு ஒரு வேலை செய்யறதுக்கு கடவுள் கிடையாது. கடவுள் துணைக்கு வரமாட்டான், கடவுளே அங்க இல்ல. நீ நினைச்சுக்கிற கடவுள் என் கூட இருக்கிறாரு, அதனாலதான் நான் இவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருக்கிறேன், இத்தனை கோடியை சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தயவு செய்து ஒரு வேலையை நீ செய்யாதீங்க. அந்த மாதிரி ஒரு வேலைக்குள்ள போகாதீங்க. கடவுள் என்பவன் நல்வழிப்படுத்துவதற்கு தான் கடவுள் தோன்றினான். சித்தருங்கிறவன் நல்வழிப்படுத்துறதுக்கு தான். தீமை என்று ஒன்று இருந்தால் அங்க கடவுளும் இருக்க மாட்டான், சித்தரும் இருக்க மாட்டான், நீங்க மட்டும்தான் இருப்பீங்க. அங்க நீங்க தான் இருக்கிறீங்க, அங்க கடவுள் இல்ல. அப்ப உங்க வழிபாடு, உங்க செயல், உங்க பயணம் எல்லாம் என்ன இருக்குன்னா நீங்க மட்டும்தான் இருக்கீங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். தயவு செய்து யோசிங்க. யோசிச்சு மனித வாழ்க்கையிலிருந்து எப்பயாவது சாவறதுக்குள்ள திருந்தறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தா பாருங்க. நீங்க வாழ்றது உண்மையிலே பிழைங்க, 100% பிழைன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க இப்ப இல்லைனாலும் நாளைக்கு நீங்க பிள்ளையா வாழ்ந்தது மட்டும் பத்தாதுன்னு உங்க பிள்ளைகளுக்கும் தூக்கி வைக்கிறீங்க தலையில. தயவு செய்து எங்கேயாவது ஒரு இடத்துல அது மாறுறதுக்கான வாய்ப்பை உருவாக்குங்க. அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.